Welcome to SS Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு பழைய பேண்ட்டையும் அரிசி பையும் வச்சு ஒரு ரீயூஸ் தாங்க. இது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்கும். உங்கள்கிட்ட தையல் மிஷின் இருந்தால் அதுக்கு நம்ம ஒரு அழகான கவர் தாங்க இதை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா தையல் மிஷினில் அளவை எடுத்துப்போம். இப்போ பாருங்கள், நான் ஹைட்டு கரெக்டாக அந்த டேபிள் கிட்ட இருந்து நான் மேலே ஹைட்டு பார்த்திங்கன்னா எனக்கு 11 இன்ச்சு வருதுங்க. 11 இன்ச் இந்த பக்கம் அந்த பக்கம் 2 பீஸ் நமக்கு தேவை ஒரே அளவில். இப்போ அகலம் பார்த்திங்கன்னா அந்த வீலுக்கு கரெக்டாக வீலுக்கு அந்த பக்கம் வச்சு நான் முடிகிற இடத்துல வைக்கிறேன். 17 இன்ச்சு வருதுங்க. இதோட நீங்கள் 1 இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்திங்க தையலுக்காக. இது மாதிரி உங்களுக்கு 2 பீஸ் வேணும். அகலம் பார்த்திங்கன்னா 17, உயரம் பார்த்திங்கன்னா 11. அதே மாதிரி சைடில் 2 பீஸ். இப்போ பார்த்திங்கன்னா அதோட அகலத்தை பார்த்திங்கன்னா 9, உயரம் நமக்கு அதே 11 தான். உயரம் பார்த்திங்கன்னா 4 பக்கம் ஒரே அளவு தான் நம்ம எடுக்க போகிறோம்ல, அதனால 9 11ல் 2 பீஸ் எடுத்துக்கங்க. அடுத்தது மேலே மூடாக்கில் மேலே போடும் பார்த்திங்களா கவரை, அதுக்கு அகலம் 17, இது 9. இது உங்கள் மிஷினுக்கு நீங்கள் கரெக்டாக எப்படி இருக்குன்னு அளந்து பாருங்கள். இது சின்ன மிஷின் தாங்க, இது கரெக்டாக இருக்கும். நீங்கள் இதே அளவை நீங்கள் யூஸ் பண்ணி கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி பாருங்கள். 17 11 இதில் 2 பீஸும், 17ங்கிறது வித் அகலம், உயரம் வந்து பார்த்திங்கன்னா 11, அதில் 2 பீஸ் எடுத்துக்கிட்டேன். அடுத்ததில் ஹைட்டு 11, வித்து பார்த்திங்கன்னா 9, இதில் 2 பீஸ். இதுவுமே இது 2 பீஸுமே சைடில் வர்றது. ஒரே ஒரு பீஸ் மட்டும் நம்ம மேலே போடுறதுக்கு 9 இன்ச்சு பார்த்திங்கன்னா இப்படி அகலமும் இப்படி பார்த்திங்கன்னா 17 இன்ச்சும் வச்சு ஒரு பீஸ் எடுத்துக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா அதே அளவில் நான் வந்து அரிசி பையிலேருந்து மட்டும் கரெக்டாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அளவு பார்த்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி வெட்டி வச்சுக்கிட்டு இதை வச்சு நம்ம பழைய பேண்ட்டில், உங்கள்கிட்ட பழைய பேண்ட்டு ஜீன்ஸ் பேண்ட்டாக இருந்தால் கூட இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதில் நீங்கள் இதே அளவை வச்சு ஸ்டிச் பண்ணிக்கங்க. இது எனக்கு தாராளமாகவே இருந்தது. உங்களுக்கு துணி கொஞ்சம் சின்னதாக இருக்குது பேண்ட்டு அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் இன்னும் 1 இன்ச்சு நீங்கள் கம்மி பண்ணியே ஸ்டிச் பண்ணலாம். இது மோட்ருக்கு நல்லா லூஸாக எனக்கு நல்லாவே ஃபிட் ஆச்சுங்க. அதனால் உங்களுக்கு துணி கம்மியாக இருந்துச்சுன்னா 1 இன்ச்சு 2 இன்ச்சு நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எந்த இடத்துல எனக்கு கரெக்டாக இருக்குமோ நான் பேண்ட்டில் அந்த இடத்துல வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நமக்கு எந்தெந்த இடத்துல தேவையான அளவு இருக்கோ நீங்கள் ஃபஸ்ட்டு அரிசி பையில் கரெக்டான அளவை கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அப்புறம் பேண்ட்டில் எந்த இடத்துல உங்களுக்கு துணி இருக்கோ அது மாதிரி வச்சு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் அதே மாதிரி ரெண்டு ரெண்டு பீஸை கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. மேலே போடுற பீஸ் மட்டும் நம்ம ஒரே ஒரு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மொத்தம் நமக்கு 5 பீஸ் வேணும். இப்போ நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து பேக்கெட் இருந்ததுனால நான் அந்த பேக்கெட்டையும் தனியாக வெட்டி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு துணி கொஞ்சம் அகலம் கம்மியாக இருக்குதுன்னா நீங்கள் பேண்ட்டை ரெண்டாக வகுந்து கட் பண்ணி அதை நீங்கள் அகலமாக வச்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா இதே மாதிரி எனக்கு 2 லேயர் கிடச்சிருச்சு. 2 லேயர்னால் சைடு ரெண்டுக்கும் ஒரே அளவு, இந்த சைடு வீல் இருக்கிற சைடுக்கும் இந்த சைடும் அந்த சைடும் ஒரே அளவு. அதனால் ஒரே அளவில் ரெண்டு ரெண்டு பீஸ் வருதுங்க. மேலே மட்டும் வேறு அளவு. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த பீஸையும் நான் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ கீழே கால் பகுதியை நான் ரெண்டாக கட் பண்ணி அகலம் பத்தலைன்னா நான் அப்படி யூஸ் பண்ணிக்கிட்டேன். இதுவே நீங்கள் பேக்கெட்டுக்கு வந்து நீங்கள் வேறு துணி வச்சோம்னா நமக்கு கலர் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுக்காக, அது இல்லாமல் என்கிட்ட பேண்ட்டில் பத்தலை, நான் வந்து வேறு கலரில் வச்சுருக்கேங்க. அதோட வித்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அதோட அகலம் நம்ம கீழே முன்பக்கம் இருக்கிற அகலம் 17 இன்ச்சு அகலத்துக்கும் ஹைட்டு பார்த்திங்கன்னா 6 இன்ச்சுக்கு எடுத்துக்கங்க. அது மாதிரி ஒரு பீஸு உள்ளே வைக்கிறதுக்கு திக்னஸுக்கும் உங்கள்கிட்ட அரிசி பை இருந்தால் அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஓரமெல்லாம் ஸ்டிச் பண்ணி பீஸரெல்லாம் கட் பண்ணிவிட்டு இப்படி ஸ்கொயர் ஸ்கொயராக நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டேங்க. அப்போ வந்து நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பேக்கெட்டுக்கும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி ரெட் கலர் எடுத்து பேண்ட்டு துணி கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, திக்காக இருந்துச்சு, சரி அதவே நம்ம வச்சுப்போன்ட்டு அதை 2 லேயராக போட்டு அதையும் அதே மாதிரி பாக்ஸ் மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கிட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா மேலே அந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்கு பைப்பிங் மாதிரி ஒரு நேர் பீஸ் ஒரு 1.5 இன்ச்சில் எடுத்திருக்கேங்க. எடுத்து அது மேலே வச்சு நம்ம எப்படி பிசுறு தெரியாமல் அப்படியே உள்ளே மடக்கி அடிச்சுக்கலாங்க. பேக்கெட் இருக்கும்போது நம்ம சின்ன சின்ன பொருள் அதுக்குள்ளேயே வச்சிடலாம். சின்ன சின்ன சிசர்ஸு, மார்க்கரு, டேப்பு இதெல்லாம் வச்சுக்கலாங்க. வேறு கலரில் கொடுக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் நல்லாவும் இருந்துச்சு எனக்கு. உங்களுக்கு துணி இருந்தால் நீங்கள் அதே கலர்லேயே கொடுங்க, அதனால் ஒன்றும் தப்பில்லை. இப்போ பார்த்திங்கன்னா பைப்பிங் கொடுத்துக்கலாம். பைப்பிங்கும் நான் பேண்ட்டு துணியில் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் பேண்ட்டு துணியிலே கொடுத்துட்டேங்க. இதுக்கு கீழே நம்ம கவர் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா கீழவும் நம்ம பைப்பிங் கொடுக்கணும். அதுக்கு வந்து நான் இந்த ரெட் கலரை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா பேக்கெட்டை நம்ம இது பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா அகலம் 17, உயரம் பார்த்திங்கன்னா 6 இன்ச்சுக்கு நான் எடுத்து நல்லா திக்னஸாக ஒரு 3 கிளாத் போட்டு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ கீழே வச்சு ஒரு 1/4 இன்ச்சுக்கு நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு இதை நம்ம ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா மற்றது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு அந்த பிசுரெல்லாம் ஒன்றா உள்ளே போயிடும். பேக்கெட் நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணுறது சைடு அப்புறம் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ஃபினிஷிங்காக வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா 2 சைடும் நான் பேக்கெட்டை ஃபஸ்ட்டு வச்சு அட்டாச் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம மேல் பக்கமாக வர்றதை நம்ம ஸ்டிச் பண்ணுங்க.
இப்போ பார்த்திங்கன்னா சைடில் நான் கொஞ்சம் நல்லா 2 தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறமா நம்ம மேலே கவர் பண்ணுவோம் பார்த்திங்களா, ஒரு பீஸ் தனியாக இருக்கும்ல, அந்த பீஸை மட்டும் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ பேக்கெட்டுக்கு பார்த்திங்கன்னா இதை நான் 3ஆக பிரித்து எடுத்துக்கிட்டேன். இந்த அகலத்துக்கு 3 வச்சா கரெக்டாக இருக்கணுங்கிறதுக்காக நான் 3ஆக பிரித்து 3 பேக்கெட்டாக ஸ்டிச் பண்ணிக்கிட்டேங்க. முதல்ல நான் சும்மா ஒரு துணியை தாங்க போட்டிருந்தேன். அது நம்ம காற்றடிச்சாலோ இல்லை பார்க்குறதுக்கே அது கொஞ்சம் நல்லா இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பழைய பேண்ட்டை நம்ம யூஸ்ஃபுல்லாகவும் அதுவும் இல்லாமல் அரிசி பையும் வச்சு நம்ம நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஐடியாவை பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற பீஸை ஜாயின் பண்ணிக்கிட்டேன். மேலே என்ன பீஸ்னால் இது ஒரு தனியாக சிங்கிள் பீஸ் எடுத்திருந்தேன் பார்த்திங்களா, 17 அகலத்துக்கும் இந்த பக்கம் 9, அந்த பீஸை நான் மேலே வச்சு ஜாயின் பண்ணிக்கிட்டேன் ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்ததான் அந்த பிசுரை நான் ஒரு பக்கமாக சைடாக தள்ளி ஒரு ஓரத்தையல் போட்டுக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஜாயின் பண்ணி அந்த பிசுரை மடக்கி ஒரு தையல் போட்டுக்கிறேங்க. இது இல்லாமல் உங்கள்கிட்ட சாக்கு பை இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஃபோம் சீட் மாதிரி இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எல்லாத்து வீட்லேயும் அரிசி பை இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் நம்ம ஜாயின் பண்ணதுக்கப்புறமா இந்த சைடு ஜாயிண்ட்டு அந்த பீஸை வச்சு மேலே போட்ட வந்து உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன் எப்படி நான் ஜாயின் பண்ணுறேன்ட்டு. அதுக்கப்புறமா சைடில் இருக்கிற பீஸை நான் வச்சு ஜாயின் பண்ணிக்கிட்டேங்க. லைட்டாக இந்த சாக்கு பையினால் எனக்கு கொஞ்சம் அப் அண்ட் டவுன் வந்துச்சு. நான் அதை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கப்புறமா நான் லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த சைடு ஜாயின் பண்ணியாச்சு. அதே மாதிரியே அடுத்த சைடும் நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா கவர் ரெடி ஆயிடுச்சு. நல்லா அழகாக நீட்டாக நமக்கு ஒரு கவர் கிடச்சிருச்சுங்க. சிம்பிளாக ஒரு பழைய பேண்ட்டையும் ஒரு அரிசி பையும் வச்சு ஒரு மணி நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ண அழகான ஒரு கவர் இதாகிடுச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா மேலே கைப்பிடிக்காக அந்த பேண்ட்லேயே இருந்த அந்த பெல்ட் மாதிரி இருக்கும் பாருங்கள், அதை எடுத்து நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ பாருங்கள், எனக்கு நல்லாவே லூஸாகவே மோட்டரும் கவர் ஆகி நல்லா தாராளமாக இருக்குது. உங்களுக்கு துணி கம்மியாக இருந்தால் 1 இன்ச்சு 2 இன்ச்சு கம்மியாக வச்சுங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா அழகாக நீட்டாக இருக்குதுங்க. இப்போ நம்ம இதில் ஸ்கேலு, டேப்பு, பென்னு இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.